இலங்கை வாழ்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, முக்கியமாக விவசாயி மற்றும் மீனவர்களுக்கு. எதிர்வரும் இந்த 2024 மற்றும் 2025 பெரும்போகம் விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு அரசாங்கத்திலிருந்து மானியமாக வழங்கப்படுற 15,000 ரூபாவை இனிமேல் 25,000 ரூபாவாக வழங்க சொல்லி ஜனாதிபதியிட்டிருந்து நேரடியாக திரைசேரிக்கு நிதி ஒதுக்க சொல்லி ஒரு அழுத்தம் ஒன்று கொடுத்தாச்சு. எதிர்வரும் முதலாம் தேதிக்கு பிறகு அது நடைமுறைக்கு வருது. இது ஒரு விவசாயிகளுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. அதோடு சேர்த்து மீனவர்களுக்கு இதே போன்று அவரவர்களுடைய வங்கி கணக்குக்கு, அதாவது இந்த தங்கு கடலில் போய் நிற்பாங்களா, மாச கணக்கில் தங்கு கடலில் போய் நிற்கிறவங்களுக்கும் ஒரு இரவு போய் நின்று கடத்தொழில் செய்துட்டு வாரவங்களுக்கும் வந்து எண்ணெயோ ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு ஒரு மானியத்தை வழங்க புதுசாக வந்த அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி சார்பில் தீர்மானித்து திரைசேரிக்கு வந்து இதுக்குரிய நிதிகளை ஒதுக்க சொல்லி வருகிற முதலாம் தேதி பிறகு அதுக்குரிய நடவடிக்கைகளை ஆரம்பிக்க சொல்லியும் அழுத்தம் கொடுத்தாச்சு. ஸோ மீனவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இலங்கை மக்களாகிய உங்களுக்கு வந்து புதிய ஜனாதிபதி சில சில நன்மையான விஷயங்களை வந்து அறிவிச்சு கொண்டிருக்கார், அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸோ இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த நியூஸை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து அவங்களுக்கு அறிவிச்சிருங்க. விவசாயிகளுக்கு ஏற்கனவே வந்து வங்கியினூடாக பணத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறவங்க இப்போ அதை கூடுதலாக 15,000 20,000 கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் மீனவர்களுக்கு மானியம் ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேரை தவிர்த்து மற்றவர்களுக்கு இல்லை. ஸோ இனிமேல் வந்து அதுக்கு பதிய ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதிதலின் போது மீனவர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தவறாமல் உங்களோட சரியான தகவல்களை கொடுத்து, சரியான வங்கி கணக்குகளை கொடுத்து, சரியான புள்ளி விவரங்களை கொடுத்து தயவு செய்து பதிஞ்சு கொள்ளுங்க. ஊழல்ன்றதுக்கு வந்து அங்கே இடமளிக்க மாட்டாங்கன்னு நம்புறேன். ஏன்னு சொன்னால் இப்போ இலங்கை வந்து திணறி கொண்டிருக்குது. இளைஞர் யுவதிகள் எல்லாம் இப்போ அன்று திசாநாயக்காவுக்கு பின்னால் நிற்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்வன் பாட்டு மாதிரி போய் கொண்டிருக்குது. ஏதோ நாடு நல்லா இருந்தால், மக்கள் நல்லா இருந்தால் எங்களுக்கு அதுதான் சந்தோஷம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அரசாங்கத்தால் கிடைக்கிற இந்த கடற்தொழிலாளிகள் மற்றும் விவசாயிகளுக்குரிய இந்த மானியத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் பெற்றுக்கொள்ளுங்க.